Morning.
Good morning அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆயுத பூஜை, அதனால வந்து நம்ம வீட்டில் ஒரு ஸ்வீட்டோட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு கேசரி பண்ணியிருக்கோம். அதுவும் முக்கியமா கல்யாண வீட்டு கேசரி. இந்த கல்யாண வீட்டு கேசரி மட்டும் கேசரி தானா இல்ல அல்வா தானான்னு தெரியாத அளவுக்கு நமக்கு டேஸ்ட் அவ்வளோ சூப்பரா இருக்கும். எப்படி அதே மாதிரி எக்ஸாக்டா அதே டேஸ்ட் நம்ம வீட்டில் பண்றது அப்படிங்கறத இந்த வீடியோல சொல்லியிருக்கேன், போய் பார்த்துட்டு வந்துருங்க. இந்த கல்யாண வீட்டில் சாப்பிட்ற ரவா கேசரி மட்டும் வாயில வச்சதுமே அல்வா மாதிரி வழுக்கிட்டு போகும். எக்ஸாக்டா அதே டேஸ்ட்ல வீட்டில் எப்படி பண்றதுன்னு பார்த்துருவோமா? அரை கிலோ ரவைக்கு 200 ml refined oil, 200 ml நெய் சேர்த்துக்கோங்க. நெய் லைட்டா சூடானதும் அதுலயே ஒரு ஸ்பூன் கேசரி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கிலோ ரவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு, இது கூடவே 50 கிராம் முந்திரி பருப்பை சேர்த்து நல்லா கலந்து விட்டு, இப்படி செய்யும் போதே ரவை பாதி வெந்துடும். இது கூடவே ஒரு கிளாஸ் ரவைக்கு 4 கிளாஸ் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா வெந்து இந்த மாதிரி கெட்டியானதும் ஒரு கப் ரவைக்கு 2 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக வெண்ணிலா எசன்ஸ் அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கண்டென்ஸ்டு மில்கை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியா இல்லாம அல்வா பதத்துக்கு வந்ததுமே கேஸ் ஆஃப் பண்ணீங்கன்னா ஒரு அருமையான கல்யாண வீட்டு ரவா கேசரி ரெடி. டைம் ஆச்சு, கிளம்பலாமா?
கிளம்பலாமே.
அதுக்கு முன்னாடி இந்த சாரியை பத்தி சொல்லிடலாமா?
சொல்லிடலாமே.
இந்த சாரி வந்து நான் இன்ஸ்டாகிராம்ல இருக்க தியா ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் அந்த பேஜ்ல இருந்து தான் வாங்கியிருந்தேன். இந்த சாரியோட மெயின் கான்செப்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரைடல் சாரில என்ன மாதிரி டிசைன்ஸ் வருமோ அதே மாதிரி வந்து நமக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வார்ம் சில்க்ல கஸ்டமைஸ் பண்ணிருக்காங்க. நான் வியர் பண்ணிருக்க இந்த சாரி, இந்த குர்த்தி, இது ரெண்டுமே இன்ஸ்டாகிராம்ல இருக்க தியா ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் தான் வாங்கியிருந்தேன். வழக்கம் போல பிளவுஸ் ஸ்டிச்சிங்கை பத்தி சொல்ல மறந்துட்டேன். எப்பவும் போல நம்ம சஜிதா தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தாங்க. சஜி ஃபேஷன் அவங்க தான். பிளவுஸ் டிசைன் எப்படி இருக்கு? அவங்க கிட்ட இப்போ தீபாவளிக்கான ஆஃபரும் போயிட்டு இருக்கு. வேணுங்கிறவங்க அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.